தோன்றிய ஐங்கருவினிலே சொல்லரும் ஓர் இயற்கை துலங்கும் அதில் பலகோடி குலங்கொள் குருத்துவிகள் ஆன்று விளங்கிடும் அவற்றின் அசலை பல கோடி அமைந்திடும் மற்றவைகளுளே அமலைகள் ஓர் அனந்தம் ஏன்று நிறைந்திடும் அவற்றின் கணிப்பதனுக்கு அரிதாய் இலங்கு பிரகாசிகள் தாம் இருந்தன மற்றிவற்றில் ஊன்றிய தாரக சந்தி ஓங்கும் அதின் நடுவே உற்ற திருவடிப் பெருமை உரைப்பவரார் தோழி.
தோன்றிய ஐங்கருவினிலே சொல்லரும் ஓர் இயற்கை துலங்கும். ஐங்கருவினிலே சொல்லரும் ஓர் இயற்கை, ஒரு இயற்கை வந்து இயற்கை சக்தியாக இருக்கலாம், இயற்கை ஒளியாக இருக்கலாம். அந்த கருவுக்குள்ள ஒன்று துலங்கும். அதின் பல கோடி குளங்குள் குருத்துருவி, எலக்ட்ரான் புரோட்டான் அசலை பல அப்படின்னு சொல்றாரு. குருத்துருவிகள் அதான் குரு அணுக்கள், அதுல வந்து பல கோடி இருக்கும். ஆண்டு விளங்கிடும் அவற்றின் அசக அசலை பல கோடி, இதுதான் புரோட்டான் அப்படின்னு சொல்றாரு. அமலை அமலை அசலை அப்படின்றது எலக்ட்ரான் புரோட்டான் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் வந்து அனந்த கோடிகளாக இருக்கும். வான்வெளிகள்ல எலக்ட்ரான் புரோட்டான் வந்து இருக்கும். அந்த மாதிரி நம்ம செல்குள்ளேயும் எலக்ட்ரான் புரோட்டான் நியூட்ரான் என்ற ஒரு தன்மைகள் கொண்ட அணுக்கள் வந்து இருக்கும். அணுக்களுக்குள்ள இதெல்லாம் எலக்ட் ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் எலக்ட்ரான் புரோட்டான் இருக்கும், நியூட்ரான் இருக்கும் என்று சொல்றாரு. என்று நிறைந்திடம் அவற்றில் கணிப்பதற்கும் அரிதாய், அதை கணிப்பதற்கு ரொம்ப அரிதுன்னு சொல்றாரு. நுட்பமாக மேலோட்டமா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க விஞ்ஞானிகள். ஆனா அதற்குள்ள இன்னும் பல நுட்பங்கள் இருக்கு. அதான் என்று நிறைந்தினும் அவற்றை கணிப்பதற்கு அரிதாய் இலங்கு பிரகாசிகள் தாம். பிரகாசிங்கன்னா அதுக்குள்ள வந்து பிரகாசம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நியூட்ரான்குள்ளெல்லாம் வந்து பிரகாசங்கள்லாம் அடங்கி இருக்கும். அது இருந்த நேனர் மற்றவற்றிற்கு ஊன்றிய தாரக சக்தி, இதுக்கெல்லாம் ஒரு ஆதாரமாக ஒரு சக்தி ஒன்று இயங்கும். அந்த சக்தியின் நடுவே உற்ற திருவடி பெருமை உரைப்பவர் யார் தோழி. இப்படி மேலோட்டமாக நம்ம எடுத்துட்டாக்க எலக்ட்ரான் புரோட்டான் நியூட்ரான் அது வந்து பல கோடிகளாக இருக்கும். அதை அதுக்குள்ள ஒரு சக்தி இருக்கும், அந்த சக்திக்குள்ள ஒரு பிரகாசம் இருக்கும். அந்த பிரகாசத்துக்குள்ள தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து இருப்பாரு. அந்த திருவடியை யார் சொல்ல முடியும், அது சொல்வதற்கு யாருக்கு ஞானம் இருக்குது அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து சொல்லக்கூடிய விஞ்ஞானிகள் இன்னைக்கு யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னா இல்லை.